இதுதான் பெரிய கொடிவேரியில் உள்ள புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயம். ooty மறை மாவட்டத்தில் உள்ள பழமையான பங்குத்தலமாக இந்த பகுதி விளங்குது. கிபி 1640ஆம் ஆண்டு மதுரை மிஷனை சேர்ந்த இயேசு சபை குருக்களால் இந்த பகுதியில் கிறிஸ்தவம் விதைக்கப்பட்டதா வரலாற்று பதிவுகள் இருக்கு.
ஈரோடு மாவட்டம் பவானி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கிறது பெரிய கொடிவேரி. விவசாய நிலங்களைக் கொண்டு பசுமையாக காட்சியளிக்கும் இந்த அழகிய சிற்றூரில் இறையாற்றலோடு அமைந்திருக்கிறது புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயம். கிபி 1640ஆம் ஆண்டுகளில் இப்பகுதிக்கு வருகை தந்த போர்த்துகீசிய அருட்தந்தையர்கள் இந்த கொடிவேரி பகுதியில் ஆண்டவரின் நற்செய்தியினை முதன் முதலில் அறிவித்து மக்களுக்கு இறைப்பணிகளை செய்திருக்கிறார்கள். கிபி 1775ஆம் ஆண்டு பாண்டிச்சேரி மிஷனிற்கு உட்பட்டிருந்த இந்த பெரிய கொடிவேரி பகுதியில் MEP துறவற சபையினை சேர்ந்த அருட்தந்தையர்கள் இறைப்பணிகளை செய்து மக்களை வழிநடத்தியிருக்கிறார்கள். இந்த கொடிவேரி பகுதியில் வாழ்ந்த மக்கள் திருவழிபாடுகளில் பங்கு பெறுவதற்கு வசதியாக தற்போது ஆலயம் அமைந்திருக்கும் பகுதியில் சிற்றாலயமானது கட்டி எழுப்பப்பட்டு திருவழிபாடுகள் நடைபெற்றிருக்கிறது. கிபி 1799ஆம் ஆண்டு பங்குத்தலமாக உயர்த்தப்பட்ட இந்த பெரிய கொடிவேரியானது சத்தியமங்கலம், சிக்கரசம்பாளையம், கொத்தமங்கலம் போன்ற 10க்கும் மேற்பட்ட பகுதிகளுக்கு தலைமை பங்குத்தலமாக விளங்கி இருக்கிறது. நாளடைவில் இப்பங்குத்தலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததனைத் தொடர்ந்து மக்கள் திருவழிபாடுகளில் பங்கு பெறுவதற்கு வசதியாக கிபி 1803ஆம் ஆண்டு தற்போது அமைந்திருக்கும் இந்த புனிதமான ஆலயமானது கட்டி எழுப்பப்பட்டு புனித பிரான்சிஸ் சவேரியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது.
பவானி ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்தின் பாதுகாவலராக இருக்கிற புனித பிரான்சிஸ் சவேரியார் இங்கு வருகை தந்து ஜெபிக்கக்கூடிய மக்களின் தேவைகளை இறைமகன் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி பெற்றுத்தரக்கூடிய புனிதராக இருக்கிறார். இங்கு வரக்கூடிய மக்களின் வேண்டுதல்கள் கேட்கப்படுறதுனால சமய வேறுபாடு இன்றி மக்கள் இந்த ஆலயத்திற்கு வர்றாங்க.
பெரியகொடிவேரி பகுதி மக்களின் பாதுகாவலராக இந்த பங்கு ஆலயத்திலே வீற்றிருக்கின்ற புனித பிரான்சிஸ் சவேரியாருக்கு ஆண்டுதோறும் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றப்பட்டு டிசம்பர் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த பெரியகொடிவேரி பகுதியில் உள்ள வீதிகளில் புனித பிரான்சிஸ் சவேரியார் தேரிலே பவனியாக வந்து இறை மக்களை ஆசீர்வதிக்கிறார்.
என் பேர் பாத்திமா. பெரியகொடிவேரியில் வசித்துட்ருக்கேன். புனித சவேரியார் ஆலயத்தில் வசித்து கொண்டு இருக்கிறேன். பல மாதங்களாக வயிறு வலியில் அவதிப்பட்டேன். ஆஸ்பத்திரியில் போய் பார்த்ததில் இந்த கர்ப்பப்பையில் கட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு 50,000 செலவழிக்க எனக்கு பணம் வசதி இல்லை. நம்ம வந்து சவேரியார்ட்ட தான் கண்ணீர் விட்டு அழுதேன். அழுததில் எனக்கு பலன் கிடச்சி. மறித்து ஸ்கேன் போட்டு பார்த்தேன். ஸ்கேன் போட்டதில் எந்த கர்ப்பப்பையிலும் எந்த கட்டியும் எதுவுமே இல்லைம்மான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சொன்னான்னு புனித சவேரியாருக்கு கோடான கோடி நன்றி சொல்லிவிட்டேன்.
கிபி 1893ஆம் ஆண்டு இந்த புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயத்தில் பங்கு தந்தையாக பணியாற்றிய அருட்திரு அகஸ்தின் ராய் அவர்கள் கோவை மறைமாவட்ட ஆயராகவும், 1924ஆம் ஆண்டு உதவி பங்கு தந்தையாக பணியாற்றிய அருட்திரு ஆர். அம்புரோஸ் அவர்கள் பாண்டிச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயராகவும், 1932ஆம் ஆண்டு பங்கு தந்தையாக பணியாற்றிய அருட்திரு தூர்ணியர் அவர்களும் 1934ஆம் ஆண்டு பங்கு தந்தையாக பணியாற்றிய அருட்திரு எம். சவரிமுத்து அவர்களும் கோவை மறைமாவட்ட ஆயர்களாக உயர்த்தப்பட்டு இறைப்பணிகளை செம்மையோடு செய்திருக்கிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து 1946ஆம் ஆண்டு உதவி பங்குத்தந்தையாக பணி செய்த அருட்திரு அந்தோணி படியாரா அவர்கள் உதகை மறைமாவட்டத்தின் முதல் ஆயராகவும் பின்பு சங்கனாச்சேரி உயர் மறைமாவட்ட பேராயராகவும் கர்தினாலாகவும் உயர்த்தப்பட்டார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒன்று.
கிபி 1500களில் தமிழகம் மற்றும் கேரளாவில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மக்களுக்கு அறிவித்து பல புதுமைகளை செய்த புனித பிரான்சிஸ் சவேரியார் இன்றும் நம்முடைய தேவைகளை இறைமகன் இயேசு கிறிஸ்துவிடம் எடுத்து கூறி பெற்றுத்தரக்கூடிய புனிதராக இருக்கிறார். இத்தகைய அழியா உடல் வரம் பெற்ற புனித பிரான்சிஸ் சவேரியாரிடம் நம்முடைய மன்றாட்டுக்களை எடுத்து கூறி ஜெபிப்போம்.